கோவையில் மீண்டும் வெளியான நாயகன். கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். நடிகர் கமலஹாசனின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திரைப்பயணத்தின் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றான நாயகன் திரைப்படம் மறுவெளியீடு செய்யப்பட்டு ரசிகர்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பழைய நினைவுகளை மீட்டெடுப்பதோடு இன்றைய தலைமுறையினர் இத்திரைப்படத்தை திரையில் பார்த்து கொண்டாடும் வகையில் இன்று தமிழகம் முழுவதும் வெளியிடப்பட்டது. இதனை கொண்டாடும் வகையில் கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்யம் சார்பாக இன்று மாலை கோவை காந்திபுரம் பகுதியில் அமைந்துள்ள கங்கா திரையரங்கில் நாயகன் திரைப்படம் மீண்டும் வெளியானதை ஒட்டி திரையரங்கு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வானது மாநகர செயலாளர்கள் மணிக்கொடி, அம்மன்குளம் சரணா ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கோவை தெற்கு தொகுதி மாவட்ட செயலாளர் பிரபு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் மாவட்ட துணை செயலாளர் சத்யநாராயணன், பொருளாளர் சிராஜ், ஐடி விங் மாவட்ட அமைப்பாளர் ரவிசங்கர், சமூக ஊடக துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீனிவாசன், விவின் சந்திரன், வார்டு செயலாளர் கோட்டைமேடு ஆனந்தராஜ், உமா மகேஸ்வரி, ஆனந்தராஜ், சுரேன், கலை கதிரவன், மணி அரசு, பழனி மலை, அற்புதராஜ், பவன் சாய் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் அவங்களே எடுத்துக்கோங்க.
வணக்கம். நமது தலைவர் நம்மவர் அவர்கள் முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்பு நடித்து வெளிவந்த நாயகன் திரைப்படம் இன்று கோவை முழு கோவை நகரில் உள்ள தியேட்டர்களில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இதை கொண்டாடும் விதமாக மக்கள் நீதி மய்யம் கோவை தெற்கு தொகுதியின் சார்பாக வருகின்ற ரசிகர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். நம்மவர் அவர்களுக்கு கோவை தெற்கு தொகுதி மக்களின் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.